வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 23 நாட்கள், அதாவது ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களில் மேஷ லக்னத்திற்கு கிரக நிலைகளின்படி என்னென்ன விஷயத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நமக்கு இப்போ லாபஸ்தானத்தில் சனி இருக்காரு அப்படின்னு நமக்கு நல்லதாக சொல்லிகிட்டு இருப்போம், நல்லதாக நினச்சிட்டு இருப்போம். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் குருவும் நல்ல விஷயந்தான். பட் ராகு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்காருங்கிறத மறக்கக்கூடாது. நம்ம சிஸ்டத்தில் நட்சத்திர ரீதியாக கிரகங்கள் பலன் தருது. அப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் போகுதோ அந்த நட்சத்திர அதிபதி மைனஸான இடங்கள்ல இருந்தால் அதுக்குண்டான தாக்கங்கள் நம்மளுக்கு ஏற்படுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. ஜென்ரலாகவே ஒரு கிரகம் இருந்த இடத்தினுடைய பலனை தராது. அது போகக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திர அதிபதி நிற்கக்கூடிய இடம், இந்த தொடர்புகள், இதுதான் நம்மளுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்துவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள், நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள், இதுக்கெல்லாம் கரெக்டாக விடை கிடைக்கும். இப்போது 8ஆம் தேதியிலிருந்து நமக்கு என்னென்னா சூரிய கிரகம் அப்படிங்கிறது 21 ஜூன் வரைக்குமே செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இப்போ செவ்வாய் கிரகம் எங்கே இருக்குது? 19ஆம் தேதி வரைக்கும் கேது நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ கேதுனுடைய தொடர்பு இன்டைரக்டாக செவ்வாய்க்கு ஏற்படுது. அது இந்த 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் போகக்கூடிய சூரியன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார். அப்போ இதன் மூலம் என்ன ஆகும்னா சற்று உஷ்ண ஆதிக்கம் ஏற்படும், முன்கோபம் ஏற்படும். ஆக்டிவாக தான் இருப்போம், ஆனால் படபடப்பு, பரபரப்பு, கொஞ்சம் அலைச்சல் தெரிச்சல் உண்டாகும். அது பண வரவு, நம்ம பேசுகிற பேச்சு, குடும்பத்தில் பேசுகிற வழக்குகள், இதில் எல்லாமே நமக்கு டென்ஷனை ஏற்படுத்தும். 21ஆம் தேதி வரைக்கும் சூரியன் செவ்வாய் மாதிரி செயல்படுறார். செவ்வாய் நம்ம லக்னாதிபதி தான், சுய பலத்தை இழக்க மாட்டார். ஆனால் கேது நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை காமிக்க வேண்டிய தோணும், ஒரு முன்கோபத்தையும் படபடப்பையும் ஏற்படும். இந்த 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சூரியன் ராகு நட்சத்திரத்துல மிதுன ராசியில பயணிக்கிறார்.
இப்போ ராகு நமக்கு 12ஆம் இடத்துல விரய ராகுவாக இருக்கார். அப்போ பல வகையில் நமக்கு நம்ம எடுக்கிற முயற்சிகளில் சில தடைகளும் ஏற்படும், செலவுகளும் ஏற்படுங்கிறத ராகு செய்கிறார். சூரியனுக்கும் ராகுக்கும் ஆகாதல்லவா கிரகண தோஷம். சூரியன் நமக்கு யாரு? 5ஆம் அதிபதி. 3ஆம் இடங்கிறது என்ன? கம்யூனிகேஷன். அப்போ நாம் யாருக்கிட்ட தொடர்பு கொள்ள நினைக்கிறோம், ஏதாவது ஒப்பந்தங்கள் போட நினைக்கிறோமா, அல்லது நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி சில புதிய திட்டங்களை செயல்படுத்த நினைக்கிறோமா, இதில் எல்லாம் நமக்கு அந்த தடைகளும் விரயங்களும் ஏற்பட்டால் என்ன பண்ண முடியும்? அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த 21 ஜூன்லேருந்து 30 ஜூன் வரைக்கும் முயற்சிகளில் யோசனைப்படி செய்யுங்க. ரொம்ப முன் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுங்க. பதட்டப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். யாரையும் எளிதாக நம்பி அதில் ஒரு வேலையில் இறங்க வேண்டாம். நம்பிக்கை அப்படிங்கிறது 3ஆம் இடம்தான். பிறருடைய உதவி கிடைக்கிறதும் 3ஆம் இடம்தான், சகாயஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நமக்கு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு அசட்டு துணிச்சல்னால ஒரு அசட்டுத்தனமான காரியங்களில் இறங்கி அதன் மூலம் நமக்கு பிரச்சனைகளை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது நிறைய இடத்துல நடக்குது. அதனால் நம்முடைய முயற்சிகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அந்த நாட்களில் 9 நாட்கள் தான், ஜூன் 21லேருந்து ஜூன் 30 வரைக்கும். இப்போது செவ்வாய் கிரகத்தினுடைய பலன் லக்னாதிபதி அப்படிங்கிற அமைப்பில் நம்மளுடைய சிந்தனையை இயக்கிறவர், நம்மளுடைய ஆரோக்கியத்தை சுய பலத்தை நிர்ணயிக்கிறவர். அவர் 19ஆம் தேதி வரைக்கும் கேது நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ ஹெல்த்து சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோ. அடிவயிறு தொல்லை, கேஸ் ட்ரபிள், குடல் உபாதைகள், அதாவது விரும்பத்தகாத அல்லது காலாவதியான உணவுகளை சாப்பிட்றது, இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் அந்த காலகட்டம் 19ஆம் தேதி வரைக்கும் கேர் எடுத்துக்கோங்க. அதே போல் வேலைக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம செய்கிற வேலைகள், நம்ம செய்கிற முயற்சிகளுக்கு செவ்வாய் ஊக்கம் கொடுப்பார், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 19ஆம் தேதிக்கு மேலே பரணி நட்சத்திரத்துக்கு செவ்வாய் போகிறார், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் நமக்கு மிதுன ராசியில் இருக்கார். அப்போ 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால, செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திரத்தில் போகிறதுனால, இந்த பருவ வயதில் இருக்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மெசேஜ், கம்யூனிகேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல கேர் எடுத்துக்கணும். செவ்வாய் சுக்கிரன் ஒரு தொடர்பு காம்பினேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதுனால வரக்கூடிய சில பின் விளைவுகளை கொடுக்கும். அதனால் சில விமர்சனங்கள் வரும், அதனால் சில பேர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு. ஆனால் அதே நேரத்தில் வேலையில் நீங்கள் வந்து இந்த செவ்வாயும் சுக்கிரனும் communication line, computer line, commission line மற்றும் போக்குவரத்து துறை இந்த இதில் எல்லாம் ஃபீல்டுலையெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும், நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். அதனால் நம்மளுடைய சுய திட்டங்களை இப்போ வந்து செயல்படுத்தக்கூடிய நல்ல வகையில் செவ்வாய் செயல்படுவார். அதனால் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது நம்ம சிந்தனையை வந்து கொஞ்சம் 19ஆம் தேதிக்கு மேலே டெவலப் பண்ணி விடுறாரு. அதில் வந்து இந்த ராகுனுடைய பிரச்சனைங்கிறது 21லேருந்து 30 வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கம்யூனிகேஷன் பண்ணுறது, புது தொடர்புகளை மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி புதன் கிரகம் நமக்கு வழக்கில் ஜெயிக்கிறது, வேலை வாய்ப்பு, நம்முடைய அறிவு ஆற்றல் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். இந்த புதன் கிரகம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். ஒரு 3 நாள் 8ஆம் தேதியிலிருந்து. அதுக்கப்புறம் ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு அவரும் மாறுறாரு. அது மேக்சிமம் 24 வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த 17லேருந்து 24 வரைக்கும், 11லேருந்து 17 வரைக்கும் செவ்வாய் மாதிரி வேலை செய்வார் புதன். அப்போ 17ஆம் தேதி வரைக்கும் நமக்கு புதன் வந்து பண வரவை கொடுக்குறாரு, வேலையில் வந்து அப்ரிசியேஷனை கொடுக்குறாரு, டெவலப்மெண்ட்டை கொடுக்குறாரு. 17ஆம் தேதிக்கு மேலே ராகு நட்சத்திரத்துக்கு போகிறதுனால அப்போ என்ன ஆகுது, நம்ம ஏற்கனவே சூரியனை பற்றி சொன்னோம் இல்லையா, அது மாதிரி நம்ம ப்ராசஸில் வரக்கூடிய பிரச்சனைகள், நாம் இது நம்பி செய்யலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் அதனால் வரக்கூடிய விரயங்கள், அதை புதனும் செஞ்சிருவார். அப்போ மெயினாக நமக்கு 3ஆம் இடங்கிறது கம்யூனிகேஷன் லைனில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். மற்றபடி லாபஸ்தானத்தில் இருக்கிற சனி கிரகம் நமக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதே போல் சுக்கிரன் கிரகமும் ஜூன் 18ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதிக்கு வரைக்குமே சுக்கிரன் கிரகமும் ராகு நட்சத்திரத்தில் இங்கே சேர்க்கை பெறுகிறார். ஸோ இந்த 3 கிரகங்கள் ராகு மாதிரி செயல்படுறதுல நம்ம வந்து இந்த நான் சொன்ன அந்த அறிவாற்றலை பயன்படுத்துகிற விஷயம், புது நபர்கள் தொடர்பு, புதிய முயற்சிகள், இதில் கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடி உங்களுடைய வேலைக்கோ தொழிலுக்கோ உங்களுடைய சிந்தனைக்கோ ஆற்றலுக்கோ பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா செவ்வாய் வலுவாக இருக்காரு, வளர்ச்சிகள் உண்டு என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு என்னுடைய இந்த புதிய சிஸ்டமான பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஜாதகங்களை கணித்து உங்களுடைய குடும்ப ஜாதகங்களுக்கெல்லாம் வந்து 12 பாவ உபநட்சத்திரங்கள் அப்படிங்கிறபடி அதிகாரிகளை எல்லாம் கண்டுபிடிச்சி நம்மளுடைய அன்றாட நிகழ்வுகளுக்கும் கேள்விகளுக்கும் பதிலை அக்யூரேட்டாக கொடுக்கக்கூடிய முறையை பின்பற்றுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.